வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. இப்போ இன்றைய ஜோதிட பதிவு எதை பற்றியது அப்படின்னா, கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு குரு பயிற்சி எந்த மாதிரி பலன்களை நாம் அனுபவிக்க நேரும், எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்ய வேண்டும், எதை தவிர்த்தல் வேண்டும் அப்படின்னா இன்றைய ஜோதிட பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நான் ஜோதிடத்துறையில் மூன்றாம் தலைமுறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜோதிடம் சார்ந்த ஆலோசனை மற்றும் தனிப்பட்ட ஜாதக பலனுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். சரி, உங்களுடைய ராசிக்கு கடந்த வருடம் குரு பகவான் 8ஆம் ஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தார். 8ஆம் இடம் அப்படிங்கிறப்ப என்னது? ஆயுளை குறிக்கும், அவமானத்தை குறிக்கும், ஆழ்மனதை குறிக்கும். நீங்கள் செய்த தவறு, செய்யாத தவறு, இந்த இரண்டுக்குமே எனது இந்த ஒரு வருட காலங்களாக எனது பெரிய அவமானம், எனது நிறைய கிட்டத்தட்ட எனது நம்ம செய்யக்கூடியாத தவறுகள் கூட நீங்கள் எனது நிறைய அவமானங்களை சந்திக்க நேரிட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலம் குரு பயிற்சி உங்களுடைய 9ஆம் வீடாகிய பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்க உள்ளார். ஆகையால் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு முழுமையாக அருளை கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு கன்னியா ராசி, கன்னியா ராசியில் உத்தரம் 2, 3, 4, ஹஸ்தம், சித்திரை 1, 2 இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எனது கன்னியா ராசியில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். சரி, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இப்போ எனது குரு பகவான் வருவதால் நல்ல ஒரு குரு பயிற்சி பலன்கள் நீங்கள் என்னது அனுபவிக்கக்கூடும். கடல் கடந்து போகிறவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். விளையாட்டு வீராங்கனைகள் மற்றும் வீரர்களுக்கு இந்த ஒரு வருட காலங்கள் நல்ல ஒரு பயிற்சிகள் அளிக்கப்பட்டால் இந்த வருடம் எனது வெற்றிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். சரி, குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்வை, அதாவது குரு வந்து எனது பார்க்கும் இடத்திற்கும் பலன் அதிகம். ஆகையால் உங்களுடைய ராசிக்கு 3, 5, 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது உங்களுடைய நட்பு வட்டாரத்தை குறிக்கும். சிறு தூர பயணம் அப்படிங்கிறப்ப சின்ன சின்ன பயணங்களை ஏதாவது ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். அடுத்து அதாவது கம்யூனிகேஷன் அப்படிங்கிறப்ப ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு என்னது கம்யூனிகேஷன் பண்ணுறது, அதாவது உங்களுக்கு தொழில் ரீதியாக இந்த ஒரு காலகட்டம் ஒரு இது என்னது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை குறிக்கும். உங்களுடைய சகோதரன் சகோதரிகளுக்கு ஏதாவது ஒரு விரிசல்கள் இருந்தால் இந்த ஒரு காலகட்டம் எனது கொஞ்சம் அனுசரிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அடுத்தபடியாக 5ஆம் வீடு, 5ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் உயர் படிப்பை குறிக்கும், உங்களுடைய காதலை குறிக்கும். திருமணமானவர்களுக்கு குழந்தைகள் இருந்தது அப்படின்னா எனது குழந்தைகள் மேல் அக்கறைகள் இந்த ஒரு வருட காலங்கள் நீங்கள் எடுத்து வைப்பீர்கள். காதலில் வெற்றி, அதாவது எனது காதலித்தவர்கள் இந்த எனது அதாவது இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு தசாபுத்தி பலன்கள் இருந்தால் இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே எனது முழுமையாக நடக்கப்பெறும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதற்கு அடுத்த கட்டமாக 7ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் இதற்கு முன்னதாக கணவன் மனைவிக்குள், அதாவது எனது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆள், இல்லை இப்போ காதலித்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்னா எனது ஒரு இதற்கு முன்னதாக ஒரு நல்ல ஒரு சுமூகமான உறவு வந்து உங்களுக்குள்ளே இருந்திருக்காது. கடந்த ஒரு வருட காலங்களாக 8ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருப்பதால் இப்போ இனி வரக்கூடிய இந்த காலங்கள் அப்படிங்கிறப்ப என்னது புரிதல் வந்து என்னது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் அப்படிங்கிறப்ப இந்த ஒரு வருட காலங்கள் நல்ல ஒரு புரிதல்கள் அதிகரிக்கக்கூடிய காலங்களாகவே அமையும். கூட்டுத் தொழிலில் ஒரு நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் எதை தவிர்த்தல் வேண்டும் அப்படிங்கிறப்ப என்னது உங்களுடைய என்னது ஆள் மனதுக்குள் கேது உங்களுடைய ராசியிலே இப்போ என்னது கேது பகவான் இருக்கிறார். 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால என்ன அப்படிங்கிறப்ப என்னது தொழில் ரீதியாக சரி ஒரு சின்ன சின்ன ஒரு முடக்கங்கள் ஏற்படக்கூடும். அதை வந்து என்னது நீங்கள் தவிர்த்தல் வேண்டும். யோகா அந்த மாதிரி இதிலலாம் என்னது நீங்கள் வந்து கவனங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த ஒரு வருட காலங்கள் அப்படிங்கிறப்ப குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இதை நீங்கள் தவிர்த்துக்கிட்டாலே போதும் அப்படிங்கிறப்ப என்னது நீங்கள் யார் அப்படிங்கிறப்ப என்னது இந்த காலகட்டத்தில் இண்டிவிஜுவல் அப்படிங்கிறப்ப உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்துறதுக்காக காலகட்டமாக அமையும். அப்படிங்கிறப்ப அதற்கு என்ன வழியோ அதை வந்து என்னது நீங்கள் வந்து அடுத்தடுத்த முயற்சிகளை செய்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பான பலனை குறிக்கும். எந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் செய்தல் வேண்டும்? அதாவது வளர்பிறைக்கு அப்புறம் வரும் பிறகு வரும் எனது பஞ்சமி திதி அன்று வராகி அம்மனை வழிபடுதல் வேண்டும். கோமாதாக்கு கீரைகள் அப்படிங்கிறப்ப அகத்திக்கீரை கொடுப்பது ரொம்ப எனது சிறப்பான பலனை கொடுக்கும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றலாம். மற்றும் நெய் தீபம் ஏற்றலாம். அதற்கு அடுத்த கட்டமாக எனது எலுமிச்சம்பழம் மாலை சாற்றி எனது வழிபடுவது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஆகையால் கன்னி ராசியினருக்கு இந்த குரு பயிற்சி காலம் நல்ல ஒரு உகந்த காலமாக இருக்கிறது. கடல் கடந்த பயணங்கள் செல்வதற்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டம். உயர் படிப்பு மேற்கொள்பவர்கள் வெளிநாடு சென்று இல்லைன்னா வெளி மாநிலங்கள் சென்று தாராளமாக இந்த ஒரு வருட காலத்தில் எனது மாணவர்கள் பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சென்றடையும். jodhidam மற்றும் ஆன்மீக சார்ந்த பதிவுகளை அடுத்தடுத்து எனது பதிவுகளை என்னுடைய சேனலை அப்டேட் பண்ண இருக்கிறேன். ஆகையால் உங்களுடைய அதாவது எனது பேராண்மை கொண்ட அன்பர்கள் உங்களுடைய ஆதரவுகள் எனக்கு வேண்டும், அளிப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். jodhidam சார்ந்த ஆலோசனை மற்றும் ஜாதக பலனுக்கு, தனிப்பட்ட ஜாதக பலனுக்கு விருப்பம் உள்ளவர்கள் ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு என்னை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.